ஆஹா, என்னது கல்யாணம் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டான். வாழ்க்கை துணைக்காக நாம் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் அவன் அங்கே வயிற்றுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறானே ஐயா. என்ன நடக்க போகுதோ? உள்ளே போன பொண்ணோட அப்பா அம்மாவையும் இன்னும் காணோம். என்னமோ சம்மந்தம் பேசுகிற மாதிரி குசு குசு குசுன்னு ஃபோனில் பேசிட்டு இப்போ அவங்களாவே பேசிக்கிறாங்களே. ம், அங்கே என்ன ரிசல்ட் வரப்போகுதோ, இங்கே என்ன ரிசல்ட் வரப்போகுதோ? மனசு கடந்து திக்கு திக்குன்னு அடிச்சுக்குதே ஐயா. ம், என்னது அரை மணி நேரம் போயிடுச்சு, காப்பியும் வந்த பாட்டை காணோம், அவனும் வந்த பாட்டை காணோம். ஆஹா, நெய் தோசை ரொம்ப பிரமாதமாக இருக்குது, கொடுக்குற காசுக்கு ஒர்த்து. இந்தாங்க பில்லு. அப்பாடா, வயிற்று பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போ போய் சேதுவோட பிரச்சனை என்னன்றதை முடிச்சு வைக்கணும். கல்யாணத்துக்கு ஒரு ஃபோனை போடுவோம். சொல்லு கல்யாணம். ஏப்பா எங்கப்பா இருக்க? ஆட்டோவில் வந்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் பத்தே நிமிஷத்தில் நான் அங்கே இருப்பேன், போதுமா? சீக்கிரம் வாப்பா. ஒருவேளை பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பானோ கல்யாணம், நான் வர்ற வரைக்கும் வெளியில் வராதிங்கன்னு இருக்கலாம். இல்லைன்னா நான் வந்தப்போ உள்ளே போனவங்க இன்னும் எட்டி கூட பார்க்கலையா. அவாடா, ஆட்டோ சத்தம் கேட்குது, கல்யாணம் வந்துட்டான். வாப்பா கல்யாணம், உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். லேட் ஆச்சுன்னு ஃபீல் பண்ணாத சேது, எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்க. என்னது முடிஞ்சிடுச்சா? அதாவது கல்யாணம் எல்லாம் பேசி முடித்து பொண்ணு உனக்கு கிடைச்சாச்சுன்னு நினச்சிக்கன்னு சொல்ல வந்தேன். அப்பாடா, நீ சொல்கிறத கேட்குறப்பவே மனசுக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குப்பா. ஆஹா, இவங்க வந்ததும் பொண்ணோட அப்பா அம்மாவும் வெளியில் வர்றாங்களே, வரட்டும் வரட்டும். வாங்க கல்யாணம். வணக்கம் சார். இவர் தான் மாப்பிள்ளை, சாஃப்ட்வேர் கம்பெனியில் நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். நம்பி உங்கள் பொண்ணை நீங்கள் இவருக்கு கொடுக்கலாம். என்னது நான் எவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் பதில் பேசவே தயங்குறீங்க. பையனுக்கு நான் கேரண்டி. மன்னிக்கணும் கல்யாணம். என்னாச்சு, எதுக்கு இப்போ இருந்தாலும் மன்னிப்பு கேட்குறாரு? ஆஹா, ஒன்றுமே புரியலையேயா. ஆமாம், எதுக்காக இப்போ எங்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இவருக்கே எங்கள் பொண்ணை பேசி முடிச்சிருக்கலாம். ஏன் இப்போ என்னாச்சு? ஒரு மணி நேரம் தானே லேட்டாக இருக்குது, இப்போ பேசி முடிச்சிருவோம். அது இல்லை கல்யாணம், இவர் வந்த ரெண்டாவது நிமிஷத்துலேயே ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் எங்கள் ரிலேட்டிவ் பேசினார். பேசி பேசி அப்படியே ஃபோன்லேயே என் பொண்ணை அவருடைய பையனுக்கு கொடுக்கறதா சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன். ஆஹா, ஃபோன்லேயே சம்பந்தம் பேசியிருக்காங்க ஐயா. ஒரே மணி நேரத்தில் எல்லாமே தலைகீழாக்க வந்துருச்சு ஐயா. வந்தவொடனே சொன்னான், எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கன்னு. எதை நினச்சி சொன்னானோ தெரியல, ஆனால் கரெக்டாக இருக்கு ஐயா. இவன் அந்த நெய் தோசையை ஆர்டர் பண்ணாமல் நேராக இங்கே வந்திருந்தா பொண்ணு எனக்கு கிடைச்சிருக்குமே ஐயா. ம்? சேது வாங்க வெளியில் போகலாம். என்னது வெளியில் வந்ததும் சேது நம்மளை பயங்கரமாக ஒரு மாதிரி பார்க்குறான், அடிச்சிருவானோ இருக்கிற கடுப்பில். ஏய்யா, ஏன் ஆசையை விட உனக்கு தோசை பெருசாக போயிடுச்சுல்ல? விடு சேது, நமக்காவது ஒரு மணி நேரத்தில் பொண்ணு மிஸ் ஆச்சு. ஒரு நிமிஷத்தில் பொண்ணு மிஸ் ஆனவங்களாம் இருக்காங்க. கவலையே படாத, நீ கட்டின பணத்துக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது. அந்த இருபது நாளுக்குள்ளே அழகாக இளமையாக ஒரு பொண்ணை பார்த்து கண்டிப்பாக உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆஹா, ஒரு தோசையால் என் வாழ்க்கையே போச்சே ஐயா. எவ்வளோ அழகான பொண்ணு ஒரு மணி நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சு ஐயா. ம் மொத மொத பார்த்த பொண்ணு அவன் லவ்வரோட எஸ்கேப் ஆனான். ஆனால் இப்போ பார்த்த பொண்ணு அதுவும் எஸ் ஆயிடுச்சு ஐயா. இனி அடுத்து எந்த பொண்ணை பார்க்கறது, என்ன நடக்கும், ஒன்றுமே புரியலையே ஐயா.